ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. நேற்றைய உரையில் ஒரு அரச தம்பதியர்கள் எவ்வாறு அரசன் ராகவேந்திரன் மேல் வெறுப்பு காமித்தார் என்றும், அதே சமயத்தில் அரசி எந்த அளவுக்கு ராகவேந்தர் போன்ற சன்னியாசிகளை நம்பினார் என்றும் நேற்றைய உரையில் பார்த்தோம். ராகவேந்திரரை பற்றி அவர் ஏளனமாக அந்த அரசன் பேசும் சமயத்தில் அவருடைய மகனுக்கு திடீரென்று செயலற்று போய் மிகுந்த காய்ச்சல் ஏற்பட்டு நிலைகுலைந்து போன நிகழ்வை பார்த்தோம். பிறகு தான் ஏளனம் செய்த நிகழ்வை அரசன் அறிந்து கொண்டு மனம் மாறி ராகவேந்தரை துதிக்க ஆரம்பித்தான் என்ற செய்தியையும் நாம் பார்த்தோம். அதன் பிறகு ராகவேந்தரிடம் அவர்கள் சென்று ஆசி பெற்ற நிகழ்வோடு நேற்றைய உரையை முடித்திருந்தோம். உரையை முடிக்கும் போது இந்த நிகழ்ச்சியை படி பார்ப்போர்க்கும் படிப்போருக்கும் கேட்போருக்கும் ஒரு விதமான குழப்பம் ஏற்பட்டிருக்கக்கூடும். அதாவது ஒரு கருத்து குழப்பம் அது என்று நாம் முடித்திருந்தோம் அல்லவா? என்ன குழப்பம்? வாருங்கள் பார்ப்போம். சன்னியாசிகளை கண்டாலே அரசனுக்கு பிடிக்காது. அந்த ரீதியில் தான் அரசி ஸ்ரீ ராகவேந்தரை பற்றி சொன்ன போதும் அரசனும் அரசன் ஏளனம் செய்திருக்கின்றார். நன்றாக விளையாடி கொண்டிருந்த குழந்தைக்கு திடீரென்று ஒரு உடல் நலக்கேடு வருகின்றது. வைத்தியம் பார்த்து பலனில்லை. ஆனால் ஐயோ என்னை மன்னித்து விடு ராகவேந்திரா என்று வேண்டியதும் அரசகுமாரன் சகஜ நிலைக்கு வந்து விடுகின்றான். இதுதான் நிகழ்ச்சி. இந்த இடத்தில் தான் சிலருக்கு சந்தேகம் வரும். ஸ்ரீ ராகவேந்திரர் தன்னைத்தானே பெருமைப்படுத்திக் கொள்ள இதுபோல செய்ய வேண்டுமோ என்ற எண்ணம் சிலருக்கு எழும். தன்னை நம்பாதவனுக்கு, ஏளனம் செய்தவனுக்கு துன்பத்தை கொடுத்து பின்னர் தன்னை வேண்டி மனம் மாறியதும் அந்த துன்பத்தை நீக்கியதில் ராகவேந்திரனின் செயல் செயற்கையாக தெரிவது போல சிலருக்கு தோன்றலாம். ஸ்ரீ ராகவேந்திரரை நம்பாவிட்டால் கஷ்டத்தை கொடுப்பார். அதற்காகவாது அவரை நம்புவது போல நடிக்க வேண்டும் என்ற பயம் எல்லோருக்கும் தன்னிடம் ஏற்பட வேண்டும் என்று ராகவேந்தர் இந்த நிகழ்ச்சியை நிகழ்த்தி நிகழ்த்தினாரா என்ற ஒரு கேள்வி எழும். இல்லையே, பின் என்ன? இதற்கான விளக்கத்தை தான் இப்போது பார்க்க இருக்கின்றோம். நல்லவர் யார், கெட்டவர் யார் என்று அறியும் முன்னரே சன்னியாசிகள் என்றாலே முழுவதுமாக வெறுத்தார் அரசர். ஆனால் அரசி நல்லவர் என்று தெரிந்து கொண்ட பின்னரே ஸ்ரீ ராகவேந்திரரை பற்றி அரசரிடம் வற்புறுத்தினார். பொதுவாகவே அந்த கால அரசர்கள் எல்லாம் தமது எல்லைக்குள் ஒரு ஞானி வந்தால் அவரை தமது அரசபைக்கு வரவைத்து கௌரவிப்பது வழக்கம். ஸ்ரீ ராகவேந்திரரை அரசபைக்கு வரவழைக்க வேண்டும் என்று ராணியார் சொன்னதும் இந்த நோக்கத்திற்காகத்தான். ஸ்ரீ ராகவேந்திரரை பற்றி அரசியார் எவ்வளவோ சொல்லியும் அந்த அளவுக்கு சுவாமிகளை பற்றி பழித்தார் அரசர். இந்த சமயத்தில் தான் அரசியார் தமக்குள்ளாகவே, குரு ராகவேந்திரா, என் கணவர் தங்களையும் மற்றவர்கள் போல எண்ணுகின்றார்.
எனது பேச்சை ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கொள்ளவில்லை. இந்த இக்கட்டான நிலையில் நீர்தான் ஒரு வழிகாட்ட வேண்டும். இல்லையே எனது நிலை இக்கட்டாகிவிடும். ஸ்ரீ ராகவேந்திரரை பற்றி ஏதாவது சொன்னால் அவர் நிச்சயம் தண்டிப்பார் என்று நான் சொன்னபோது, நான் இங்கே இருந்து அவரை திட்டுகின்றேன், அவர் எங்கோ இருக்கின்றார், இதுபோய் அவருக்கு தெரியும் என்கின்றாயே பைத்தியக்காரி என்று என்னை மிகவும் நையாண்டி செய்திருக்கின்றார். என் கணவரின் மனதை மாற்றி நாட்டில் சாதுக்களுக்கும் புகலிடம் தந்து கௌரவித்து தேசத்தை புனிதப்படுத்த நீதான் ஒரு வழிகாட்ட வேண்டும் என்று அரசியார் மனமுருகி வேண்டிக் கொண்டார். தனது பக்திக்கு ஏற்பட்ட இக்கட்டை நீக்கவும் சன்னியாசிகளின் மேல் அரசன் கொண்டிருந்த கோபத்தையும் போக்கவும் தான் அரசகுமாரனுக்கு உடல்நலம் சரியில்லாதபடி செய்தார். இது ராகவேந்திரனின் செயல்தான் என்பது அரசிக்கு புரிந்தது. இருந்தாலும் அரண்மனை வைத்தியரை அவரே வரவழைத்தார். அவர்களாலும் முடியாது போனதற்கு மேல்தான் தெய்வ குற்றம் என்று சொல்லி அரசரை திசை திருப்பினார். அரசர் மனம் மாறி ஸ்ரீ ராகவேந்திரரை வேண்டியதும் சிறுவன் உடல்நலம் தேறி சகஜ நிலைக்கு வந்தான். ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளின் மேல் அரசியார் வைத்திருந்த அபரிதமான பக்திக்காக அவர் பொருட்டுதான் ஸ்ரீ ராகவேந்திரர் இது போன்று நிகழ்த்தினாரே தவிர அரசரிடம் தனது கீர்த்தியை நிலைநாட்டிக் கொள்ள அவர் அதுபோல் செய்யவில்லை. எந்த மூலையிலிருந்து ஸ்ரீ ராகவேந்திரரை யார் தியானம் செய்தாலும் அதற்குரிய பலனை சுவாமிகள் கட்டாயம் அளிப்பார்கள் என்பதற்கு இந்த நிகழ்ச்சியும் ஒரு உதாரணம். ஸ்ரீ ராகவேந்திரரை பழித்தால் ஊரு விளையும் என்று அரசு சொன்னதும், இங்கே இருந்து அவரை சொன்னால் அவருக்கு தெரியுமா என்று அரசர் எதிர்கேள்வி கேட்டதும், நான் எங்கிருந்தாலும் கேட்பேன் என்று உணர்த்துவதற்காக ஏற்படுத்தினார். யார் யாரிடம் எப்படி நிகழ்த்த வேண்டும் என்பது ஸ்ரீ ராகவேந்திரருக்கு மட்டுமே அறிந்த ஒன்று. பிராமணர்களின் சொத்துக்களை ஒரு அரசன் பறித்து கொண்ட போது அவனின் அன்பு மகவையே காணாமல் செய்து தமது உடைமை என்றால் எல்லோருக்கும் எப்படி இருக்கும் என்பதை உணர்த்தி பின்னர் அரசகுமாரனை திருப்பி திருத்தி அவரை வழி வழிவகுத்தார். நல்ல வழியில் செல்ல அவருக்கு வழிவகுத்தார். இன்னும் சில உரைகளை எல்லாம் பார்த்து முடித்த பின் வெங்கண்ணாவின் நிகழ்ச்சியை நாம் பார்க்க இருக்கின்றோம், மெய்சிலிர்க்க போகின்றோம். இப்போது அடுத்த உரையில் கொஞ்சம் கொஞ்சமாக இறந்து கொண்டிருந்த ஒருவருக்கு அபயம் அளித்த அற்புத காட்சியை பார்க்க இருக்கின்றோம். இன்று பிரிந்து நாளை சந்திப்போமா? ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக.